நேரத்தில் இங்கு வந்து விழாவிற்கு வந்து விடுகிறேன் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டால் நமது ஒற்றுமையை அவர்கள் காண வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு தான் நாம் இந்த
தலைவர் அண்ணன் பிரகாஷ் அண்ணன் அவர்களையும், வடலூர் வள்ளலார் வர்த்தக சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் பார்த்திபன் அண்ணன் அவர்கள்.
இப்படியெல்லாம் தன்னுடைய வியர்வையும் ரத்தத்தையும் சிந்தி உழைத்து உருவாக்கிய இந்த பேரவையை நாம் ஒருபோதும் கைவிட்டுவிடக் கூடாது. அதற்கு நாம் பேரவை அதுதான் மனித இயல்பு. ஆனால் அவற்றை நீங்கள் மறந்துவிட வேண்டும். நீங்கள்.
திரு முருகேசன் அவர்களே மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளே மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் செயலாளர் எல்லாருமே வந்தாங்க. வந்து என்னிடம் வந்து இன்விடேஷன் கொடுத்து, ஐயா நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. நான் நினச்சேன், ஏன் போலீஸ்காரங்க எங்களை கூப்பிடுறீங்க, ஏதாவது உங்கள் வியாபாரத்துக்கு நாங்கள் ஏதாவது தடங்கல் பண்ணுறோமா அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் நீங்கள்லாம் ஒரு சிறு வியாபாரிகள். இப்போ இங்கே இருக்கிறவங்களை பார்த்தாலே தெரியும், பரம்பரையாக 50 ஆண்டு காலம் இந்த சங்கம் நடந்திருக்கிறது என்றால் சில பேர் வந்து அவங்களுடைய தாத்தா பண்ணியிருப்பார், உங்கள் அப்பா பண்ணியிருப்பாங்க, இப்போ அவருடைய பையன் பண்ணக்கூடிய ஒரு வியாபாரம் தான் இந்த சிறு வியாபாரம். இங்கே யாராவது பார்த்தீங்கன்னா இதில் லட்சாதிபதியோ கோடி போல திரு வெள்ளையன் அவர்களை வந்து எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். என்னையும் அவர் ரொம்ப நல்லா தெரியும். நான் இது 5வது மாவட்டம், ஏதாவது பிரச்சனைனா ஃபோன் அடிச்சிருவாங்க, ஐயா இங்கே பிரச்சனையா, ஐயா ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா முடிஞ்சு போகும் அப்படின்னு. அவர் எங்கேயாவது பிரச்சனைக்கு வந்தாலும் நீங்கள் முதல்ல ஆஃபீஸுக்கு வாங்க, நம்ம பேசி தீர்த்துப்போம்னு எவ்வளோ பிரச்சனைகளை ரொம்ப அதாவது
சின்னமாக அமர்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளர் விஸ்வகவுடன் அவர்களை இங்கே வழிநடத்தி அவர் வழியே நாங்களும் பயணிக்கின்ற வகையில் எங்களுக்கு வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும். அதற்கு இந்த பயணத்திலே பயணிக்கின்ற அனைத்து வியாபார நண்பர்களுக்கும் மகளிர் அனைவருக்கும் இங்கு அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த நினைவுபடுத்துகின்றோம். தலைவர் அவர்கள் கோயம்பேடு மார்க்கெட்டிலே.